2, 2, 11, 20, 29 இந்த தேதியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாங்க. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். நல்லா வந்து எப்படின்னா தாய் உள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து மற்றவங்களுக்கு மற்றவங்ககிட்ட அன்பு காமிக்கிற நல்ல ஒரு மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து யாருக்காவது உதவி வேணும் அப்படின்னா அதை ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கேட்காமையே உதவி பண்ற அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு வந்து பேச்சுனால சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? வருமானங்க இப்ப பேச்சை வச்சே வருமானம் அந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீர் சார்ந்த தொழில்கள், அதே மாதிரி சமையல் சார்ந்த தொழில்கள், சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இவங்க இதெல்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இவங்க வந்து அடிக்கடி தன்னம்பிக்கைய இழக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மனம் வலிமையா இருக்கும், ஆனாலும் அடிக்கடி தன்னம்பிக்கையை இழக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்துட்டே நிறைய பிளான் போடுவாங்க. அந்த பிளானை எதுவுமே நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. சரிங்களா? அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொல்ற கோயில், நான் சொல்ற பரிகாரங்கள், இதையெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுல நம்ம வந்து நம்ம ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அப்புறம் வந்து இவங்க வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இவங்க வந்து எப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அறிவுரை சொல்லுவாங்க, நல்லா இருப்பாங்க. ஆனாலும் இவங்க வந்து என்னன்னா அடிக்கடி தன்னம்பிக்கையை இழந்துறதுனால இவங்களே வந்து தன்னை என்ன பண்ணுவாங்க, தனக்கு ஏதாவது பிரச்சனைனா தன்னைத்தானே கெடுத்துப்பாங்க இவங்க. சரிங்களா? தன்னைத்தானே கெடுத்துப்பாங்க. எந்த அளவுக்கு மன வலிமையா இருக்குதோ அந்த அளவுக்கு தனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தன்னைத்தானே ஏதாவது நம்மளுக்கு நாமளே பிரச்சனை பண்ணிக்கிறது, பிரச்சனை உண்டாக்கிக்கிறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா மனம் சந்திரன்னா மனோகாரகன். அப்ப இந்த சந்திரனோட ஆதிக்கத்துல பிறந்தங்காட்டி மனங்கிறது ஒரு நிலையாக இருக்காது. அதனால இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குருவை, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு குருவை, அந்த குருவை வந்து இவங்க பின்பற்றுனாங்கன்னா இவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். சரிங்களா? ஓகேங்களா? அப்ப வந்து குருவை பின்பற்றுனாங்க அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். எதனால? மனம் வலிமை அவங்ககிட்ட இல்லாதனால. ஓகேங்க, மனம் வலிமை இருக்கும், இந்த சந்திரன் ஒரு நிலையா இருக்காதனால இந்த ரெண்டாம் நம்பருக்கு உண்டானவங்க அடிக்கடி அந்த மன தைரியத்தை இழக்க நேராதனால இதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் குரு கிட்ட கேட்டு எந்த ஒரு காரியத்தையும் சரி இவங்க செஞ்சாங்கன்னா இவங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து நீர் சம்பந்தப்பட்ட துறையை தேர்ந்தெடுக்கலாம். எந்த தொழிலா இருந்தாலும் சரி, சமையலாகட்டும், இல்லை நீர் சம்பந்தப்பட்டதாகட்டும், இப்ப தண்ணி கேனு, இல்லை ஜூஸு, அந்த மாதிரி எந்த பால், இந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட துறை எந்த துறை எடுத்தாலுமே இவங்க கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய கலர் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை கலர், ஒயிட்டுங்கிறது இவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், ஏன்னா அந்த சந்திரன் தானே இவங்களுக்கு நம்பருக்கு உண்டானது அதிபதி. அப்ப வந்து என்ன, பெண் தெய்வ வழிபாடு. சரிங்களா? பெண் தெய்வ வழிபாடு பண்ணலாம். திருப்பதி போய் பெருமாளை கும்பிட்டு வரலாம். ஏன்னா அங்க சந்திரன் தான். ஓகேங்களா? அதனால திருப்பதி போய் நீங்க வந்து பெருமாளை வழிபட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்துட்டீங்கன்னா திங்கக்கிழமை, வியாழக்கிழமைங்க. அதிர்ஷ்ட மாதங்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சித்திரை மாதம், வைகாசி மாதம். ஓகேங்களா? அதிர்ஷ்ட அதாவது என்ன போடலாம் அப்படின்னு அதிர்ஷ்ட கல் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா முத்து. முத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஆண்களா இருக்காங்க அப்படின்னா ஒரு மோதிரம் செஞ்சு போட்டுக்கலாம். பெண்களா இருக்காங்க அப்படின்னா மோதிரம், கம்மல், இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல ஒரு ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு நல்ல உங்களோட மனம், புத்தி எல்லாமே தெளிவாகும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? இவங்க நீங்களா என்ன பண்ணலாம்னா பேச்சை வச்சு தொழில் என்ன பண்ணலாம், பேச்சை வச்சு என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு பாத்துக்கலாங்க. அப்போ அந்த பேச்சை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க வந்து பார்க்கணும். பார்த்துட்டு இப்ப ஏதாவது எப்படின்னா வியாபாரம் பண்றதுன்னா பேச்சு தான். அப்புறம் அதே மாதிரி இப்ப நான் என்ன பண்றேன், பேசிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இப்ப படிக்கிற குழந்தைகளா இருந்தா என்ன பண்ணலாம், அதாவது ப்ரொஃபஸரு அந்த மாதிரி டீச்சிங் லைனு அந்த மாதிரி ஏதாவது படிப்பு, அதாவது பேச்சை வச்சே தொழில் பண்ற ஏதாவது தொழிலா தேர்ந்தெடுத்தா இவங்க கண்டிப்பாக இவங்க வந்து ஜெயிச்சிடலாங்க. சரிங்களா? இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் அழகை வந்து பெருசா வந்து பார்க்க மாட்டாங்க. மனசு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசை மட்டும்தான் இவங்க வந்து பார்ப்பாங்க. உடல் அழகை அவங்க பார்க்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே இறங்கி போய் உதவி செய்யும் குணம் அவங்க கிட்ட உண்டு. நல்ல ஒரு என்ன சொல்றது, சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா அதாவது அம்மா அம்மா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், தாயுள்ளம் கண்டிப்பாக அவங்ககிட்ட உண்டு. அப்போ வந்து சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அதை மட்டும் என்ன பண்ணிடணும், சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடாது. நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா உணர்ச்சி வசப்படுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏதோ ஒரு இது வருது, இப்போ வந்து இப்போ ஒரு பேசிட்டு இருக்கிறேன் நான், ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது, உடனே நான் என்ன பண்றேன், அதை நினைச்சு ஏதோ டென்ஷன் ஆகுறதோ கோவமோ இல்லை அழுகையோ ஏதோ ஒன்று பண்றேன்னா இந்த நேரங்கள் என்ன ஆயிரும், நம்ம பேசிட்டு இருக்கிறது நம்ம அதை அப்படியே என்ன ஆயிரும், நம்மளால நல்ல விதமா பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணிடணும், அந்த உணர்ச்சிகள், அதாவது உணர்ச்சிகள் வந்து இவங்களுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கனால அதை மட்டும் என்ன பண்ணலாம், கண்ட்ரோலா பார்த்துட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா? அடுத்தது.